அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரான்ஸில் இருந்து இலங்கைக்கு போகின்ற ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பகிர்ந்து கொள்ள போகிறேன். அதை வந்து நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். அதே மாதிரி வித்தல் கார்டு, உங்களுடைய வித்தல் கார்டில் வந்து மாற்றங்கள் வந்திருக்கிறது. இது சம்பந்தமாகவும் இன்னும் ஒரு சில விஷயங்கள் இந்த வீடியோவில் வந்து நீங்கள் முழுமையாக பார்க்கலாம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள், அது FRANCE ஃப்ரான்ஸினுடைய இப்படிப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரான்ஸில் வந்து குளிர்காலம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது மழைப்பொழிவு, பனிப்பொழிவு எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு மாவட்டங்களுக்கு வந்து இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. பிரிச்சு இருபத்தஞ்சு மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டது மட்டுமில்லாமல் நீங்கள் வாகனங்களில் போவர்களாக இருந்தால் அவதானமாக இருங்க. மழை பெஞ்சு கொண்டிருக்கிறது, குளிராக இருக்கிற பொழுது வாகனங்கள் வழுக்குவதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. அந்த ஒரு விஷயத்தை வந்து ம மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் லூர் அருங்காட்சியகத்தில் வந்து கடந்த மாதம் வந்து கொள்ளை சம்பவத்தில் வந்து எண்பத்தெட்டு மில்லியன் ஈரோ மதிப்புள்ள நகைகள் திருடப்பட்டன. இது தொடர்பான பாதுகாப்பு குறைபாடுகள் குறித்து அருங்காட்சியகத்தினுடைய அதிபர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னுடைய விளக்கத்தை வந்து இன்று கூறுவார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. ஆனால் அருங்காட்சியகத்தை பொறுத்தவரை நான் ஏற்கனவே அது இது சம்பந்தமான விஷயம் பகிர்கின்ற பொழுது அந்த அருங்காட்சியகத்தில் வந்து அவ்வளவு பாதுகாப்பு, அவ்வளவு போலீசார், அவ்வளவு இராணுவ பாதுகாப்பு எல்லாம் இருக்குது. அந்த இடத்துல அது களவு போனது அப்படின்றது உண்மையிலே ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியான விஷயமாக இருக்கிறது. அது வந்து பார்க்கலாம் என்ன அது சம்பந்தமாக அவர்கள் பகிர்ந்து கொள்க, அவர் என்ன விஷயங்கள் வருகிறது அப்படின்றத வந்து நாங்கள் வெகு விரைவில் பார்க்கலாம். வெகு விரைவில் பார்ப்பது மட்டும் இல்லாமல் இந்த அருங்காட்சியகமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னால் அருங்காட்சியகத்துக்கு மட்டுமில்லை, எல்லா இடமுமே இந்த களவு அப்படின்றது வந்து இப்போ பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இப்போ ஃப்ரான்ஸில் வந்து அவ்வளவு கேமராக்கள் இருக்கிறது, அவ்வளவு பாதுகாப்பு இருக்கிறது. போலீஸார் இருபத்தி நாலு மணி நேரம் எல்லா வீதிகளிலும் கண்காணிப்பில் இருக்கிறார்கள். அதாவது வந்து போலீஸ் ஜோந்தா மேரியாக இருக்கலாம், போலீஸ் முனிசிபலாக இருக்கலாம், அல்லது போலீஸுக்கு நேஷனலாக இருக்கலாம். எல்லாருமே வந்து அதோட சிவிலில் திரிகிறார்கள், சிவிலில் திரிகிறார்கள், மோட்டார் பைக்குகளில் திரிகிறார்கள். எல்லா வீதிகள்லையும் வந்து போலீசாரினுடைய இவ்வளவு பாதுகாப்பு இருந்துமே களவுகள் போய் கொண்டிருக்கிறது. இதில் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரான்ஸில் வந்து ஃப்ரான்ஸில் பாரிஸில் வந்து சிறப்பு போலீஸ் படைப்பிரிவு அப்படின்னு சொல்லி நீங்கள் யாராவது வீதிகளில் போகிறவர்களுக்கு தெரியும். ஒரு பதினஞ்சு இருபது மோட்டார் பைக்கில் அப்படியே தொடர்ந்து வருவார்கள். அப்படி வந்து வருகின்ற பொழுது யாராவது சந்தேகம்னு சொன்னால் ஒரு ரெண்டு மூணு மோட்டார் பைக் அப்படி நின்றுட்டு அவர்களை செக் பண்ணுவார்கள். மிச்ச பேர் போவார்கள், பின் பின்னால் இவர்களை செக் பண்ணிட்டு போவார்கள். இப்படியான இவ்வளவு இது இருந்தும் ஃப்ரான்ஸினுடைய களவு அவ்வளோக்கு அதிகமாக இருக்குது. நான் அண்மையில் கூட FRANCE போலீஸார் சொன்ன குளிர்கால கள்ளர்கள், அல்லது உங்களோட வீடுகளில் வந்து கள்ளர்கள் வருகின்ற விஷயம் வந்து சொல்லியிருந்தேன். கவனமாக இருங்க. அது மாதிரி உங்களோட கதவுகளை பூட்டிட்டு போங்க வடிவா. ஜன்னல்கள் எல்லாமே வந்து சாத்தி வச்சுக்கொள்ளுங்க. என்ன சொன்னால் நில வீடுகளில் இருப்பவர்கள் ஜன்னல்களை வந்து வடிவாக சாத்தி போட்டு பூட்டி போட்டு இருங்க. சட்டர் இருந்துச்சுன்னா சட்டரை வந்து லாக் பண்ணிட்டு இருங்க அப்படின்ற விஷயத்தையும் வந்து உங்களுக்கு வந்து நான் ஏற்கனவே பகிர்ந்திருந்தேன். சரி, இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வித்தல் கார்டு சம்பந்தமாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அதாவது வித்தல் கார்டு சம்பந்தமாக என்ன தகவல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அந்த வித்தல் கார்டு, பச்சை கார்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இனி வருகின்ற காலத்தில் உங்களோட மொபைல் ஸ்மார்ட் ஃபோனில் வந்து நீங்கள் தரவிறக்கம் செய்து பயன்படுத்தலாம். அதாவது இந்த டிஜிட்டல் சிஸ்டமாக இந்த கார்டு வந்து வருகிறது. டிஜிட்டல் சிஸ்டத்தில் வந்து நீங்கள் கார்டு வருகின்ற பொழுது இது சம்பந்தமாக ரெண்டு கோடியே எண்பது மக்கள் எண்பது லட்சம் மக்கள் வந்து பயன்படுத்த முடியும், டிஜிட்டல் வடிவத்தை பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி, இது எப்படி நீங்கள் இறக்குவது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் FRANCE ஐடென்டி செயலி அல்லது வந்து சிஎன்ஐ இல்லாமலே வந்து இதனை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய ஆப்பிள் ஃபோன் அல்லது ஆண்ட்ராய்டு மொபைலில் வந்து அப்ளி கார்ட் வித்தல் அப்படின்ற செயலியை வந்து நீங்கள் தரவிறக்கம் செய்து போட்டு உங்களுடைய செக்யூரிட்டி சோஷியல் நம்பரையும் அதுக்கு ஸ்கேன் செய்து வச்சு விட்டீங்கன்னு சொன்னால் அதை வந்து பார்க்க பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. FRANCE இல் உங்களுடைய வித்தல் கார்ட்டை வந்து நீங்கள் உங்களுடைய ஆண்ட்ராய்ட் ஃபோனில் வந்து டவுன்லோட் பண்ணி கொள்ளலாம். நீங்கள் வந்து அது எப்படி டவுன்லோட் பண்ணுறா அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்ளை கார்ட் வித்தல் அப்படின்னு சொல்லி நீங்கள் செயலியை டவுன்லோட் பண்ணீங்கன்னு சொன்னால் அது வரும். அதில் வந்து உங்களோட செக்யூரிட்டி சோஷியல் நம்பரை வந்து நீங்கள் போடணும். கார்ட்டை வந்து ஸ்கேன் பண்ணுங்கள். கார்ட்டை ஸ்கேன் பண்ணி போட்டு நீங்கள் வந்து உங்களை வந்து ஒரு உங்களோட முகத்தை செல்ஃபி எடுத்து நீங்கள் அதை வந்து உறுதிப்படுத்தி கொள்ள வேணும். உறுதிப்படுத்தி கொள்வது மட்டுமில்லை, அதுக்காக ஒரு பின்கோட், அதை பின்கோட்டையும் கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய அந்த கார்டு வந்து உங்களுக்கு ஓகே. நீங்கள் இப்போ நார்மலாக தெரியும் தானே, வா பேங்க் கார்ட்டை வந்து நீங்கள் ஃபோனில் வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் ஃபோனில் வந்து பயன்படுத்தின பிறகு உங்களோட முகத்தை காட்டிங்கன்னு சொன்னால் ஸ்கேன் பண்ணி அது ஸ்கேன் பண்ணும். ஆனால் இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா வைத்தியர்களாலேயும் இது வந்து பயன்படுத்த முடியுமா அப்படின்னு சொல்லி யோசிக்காதீங்க. கிட்டத்தட்ட FRANCE ஐ பொறுத்தவரை அறுபத்தி நாலு சதவீதமான வைத்தியர்கள்லாம் இதனை வந்து பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்லி இருபத்தி நாலு சதவீதமான வைத்தியர் வைத்தியர்களிடம் வந்து இந்த டிஜிட்டல் அட்டையை வந்து மன்னிக்கவும் அறுபத்தி நாலு சதவீதமானவர்களிடம் வந்து இந்த டிஜிட்டலை பயன்படுத்துவதற்கான வசதிகள் இல்லை அப்படின்னு சொல்லி இருபத்தி நான்கு வீதமான வைத்தியர்களிடம்தான் இந்த டிஜிட்டலை பயன்படுத்துகிற வசதி இருக்கிறது அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. அதனால் இந்த டிஜிட்டல் ஐடி கார்ட்டை நீங்கள் பயன்படுத்துகின்ற பொழுது உங்களுடைய பழைய வித்தல் கார்ட்டை வந்து தூக்கி எறிஞ்சு விட்டுறாதீங்க. அந்த வித்தல் கார்ட்டை எங்கேயோ வீட்டில் ஒரு மூலையில் வச்சுக்கொள்ளுங்க. நிச்சயமாக அது வந்து ஏதோ ஒரு வகையில் தேவைப்படும். சில நேரங்களில் உங்களோட மொபைல் வந்து களவு போயிருக்கலாம், அல்லது வந்து உங்களுடைய ஸ்கேன் பண்ணுகிற அந்த கார்டு வேலை செய்யாமல் இருக்கலாம். இப்படியான நேரங்களை வந்து அந்த பழைய கார்ட்டை நீங்கள் கொடுத்து உங்களுடைய வைத்தியத்தை வந்து நீங்கள் செய்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சரி, இதில் வந்து என்ன பிரியோசனம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் இப்போ எல்லாமே இந்த டிஜிட்டல் முறையில் வந்தால் அது வந்து இந்த டிஜிட்டலை விரும்புபவர்களுக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. டிஜிட்டலை விரும்பாதவர்கள் அல்லது வந்து பழைய முறையில் இருப்பவர்களுக்கு ஓகே. ஆனால் இன்று அநேகமான இன்றைய இளைஞர் சமுதாயம் டிஜிட்டலில் வந்து இருப்பதனால இந்த கார்டு வித்தல் ஸ்மார்ட் ஃபோனில் அல்லது டிஜிட்டலில் வந்து பயன்படுத்துறது வந்து நல்ல ஒரு சுவாரஸ்யமாக அல்லது வந்து அவர்களுக்கு ஒரு இன்றைய பயனுள்ள விஷயமா இருக்குது. ஏன்னு சொன்னால் ஐடி கார்டு இதில் வரப்போகுது, வித்தல் கார்டு வந்துட்டுது. அதே மாதிரி எங்களோட வாகனத்தினுடைய கத்துக்கிரிசாக இருக்கலாம், அல்லது வந்து எல்லாமே இப்போ வந்து வாகனத்துக்கு இன்சூரன்ஸ் வந்து நாங்கள் ஸ்டிக்கர் ஒட்ட தேவையில்ல, அது வந்து ஆட்டோமேட்டிக்காக இப்போ அவங்க வந்து நீங்கள் உங்கள் வாகன நம்பரை அடித்தாலே உங்களுக்கு வாகனத்துக்கு இன்சூரன்ஸ் இருக்கான்னு சொல்லி தெரியும். ஆக இப்போ இப்படி எல்லாமே வந்து இப்போ போகிற போக்கில், அதாவது லைசன்ஸ் வந்து வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல், பேங்க் வந்து டிஜிட்டலாக வந்துட்டு இப்படி ஒவ்வொன்றும் டிஜிட்டலாக வருகின்ற பொழுது அதே அதே மாதிரி தான் இந்த காத்வித்தலம் வந்து டிஜிட்டலாக வந்திருக்கு. இந்த டிஜிட்டல் அதாவது புதிய தொழில்நுட்பத்தை விரும்புபவர்களுக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு விஷயமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் வந்து நீங்கள் உங்களுக்கு யாருக்காவது டிஜிட்டல் விருப்பம் இல்லாதவர்கள் நீங்கள் பழைய கார்டையை யூஸ் பண்ணலாம், இல்லை டிஜிட்டல் விரும்புபவர்கள் வந்து டிஜிட்டலை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், இலங்கைக்கு போகின்ற ஆறாவது நீங்கள் பிரான்ஸ்லேருந்து இலங்கைக்கு போகிறவர்களாக இருக்கலாம், அல்லது வந்து ஐரோப்பிய நாடுகளிலிருந்து இலங்கைக்கு போகிறவர்களாக இருக்கலாம். இந்த விஷயத்தை வந்து நீங்கள் மற்றவர்களுக்கு பகிர்ந்து விடுங்க என்று சொன்னால் இப்படியான விஷயங்கள் என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி, குறிப்பாக இந்த வயது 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 போனவர்கள் அல்லது வந்து இந்த மருத்துவ சிகிச்சை மருந்துகள் டேப்லெட்ஸ் யூஸ் பண்ணுறவங்க வந்து நிறைய பேர் போவீங்க. போகின்ற பொழுது உங்களுடைய மருந்துகள் கொண்டு போகின்ற பொழுது மிக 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 அவதானமாக இருங்க. பிரான்ஸை பொறுத்தவரை பிரான்சினுடைய தொலிபிரான் அப்படின்னு சொல்கின்ற, அதாவது பெனடோலுக்கு ஈக்குவலாக போடுற குளிசை தொலிபிரான், அந்த குளிசையை வந்து நீங்கள் பேப்பரில் சுற்றியோ அல்லது வந்து சும்மா அதை ஒரு பேக் பேக்கெட்டில் போட்டு நீங்கள் கொண்டு போகாதீங்கோ. அதே மாதிரி அதே சைஸுகளில் இருக்கிற வேறு வேறு குளிசைகளாக இருக்கலாம். எதுக்காக நான் இதை சொல்கிறேன்னு சொன்னால், இலங்கையில் இப்போ வந்து போதை வஸ்தை ஒழிக்கிற என்கின்ற அடிப்படையில் வந்து நிறைய போதை வஸ்துக்கள் வந்து ஒழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் வந்து அங்கே இருக்கின்ற போதைப் பொருளினுடைய அளவும் இந்த தொழிபிரானுடைய அளவும் வந்து ஒரே அளவாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதனால் நீங்கள் விமான நிலையத்தில் போயிட்டு நீங்கள் இறங்குகின்ற பொழுது உங்களுடைய பேக்கை வந்து ஸ்கேன் பண்ணுகின்ற பொழுது அதுக்குள்ளே வந்து இந்த மருந்து குளிசை அதுக்குள்ளே இருக்குமாக இருந்தால் இது என்ன குளிசை அப்படின்றது வந்து அதுக்கப்புறமா அவர்கள் கண்ட்ரோல் பண்ணி செக் பண்ணி அவர்கள் நிரூபித்ததுக்கப்புறம் உங்களை விடுவாங்க. அது வேறு பிரச்சனை. ஆனால் அந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து அது ஒரு பயண சிக்கலை உருவாக்கும். ஏதாவது நீங்கள் மருந்து பொருட்கள் இலங்கையை கொண்டு போவர்களாக இருந்தால் அந்த மருந்து பொருட்களை அதனுக்குரிய பெட்டி, அதாவது வந்து இப்போ தொலி பிராண்ட் பெட்டின்னு சொன்னால் தொலி பிராண்ட் பெட்டி, அதே மாதிரி வேறு ஏதாவது குளிசைகள் போட்டிருக்கீங்கன்னு சொன்னால் பூட்டு குளிசைன்னு சொல்லுவோம், அதில் ரெண்டு கலரில் இருக்கிற குளிசைகள், அல்லது வந்து வெள்ளை பூட்டு குளிசை இருக்கும், உள்ளுக்குள்ளே மருந்து இருக்கும், வெளியில் வெள்ளையாக இருக்கும், அப்படியானதுகள் வந்து கொண்டு போகிற பொழுது அதற்குரிய பெட்டிகள் அதுக்குரிய பாதுகாப்போடு கொண்டு போங்க. கொண்டு போனீங்க சொன்னால் உங்களோட பயணம் வந்து தடங்கள் இல்லாமல் பயணம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் போகலாம். இல்லை நீங்கள் பெட்டி இல்லை நீங்கள் யாராவது என்னென்ன சொல்லுங்க எங்களுக்கு தெரியும் எங்கட வேலை பார்க்க அப்படின்னு நினச்சி கொண்டு போனால் அது உங்களோட பிரச்சனை. அங்கே போயிட்டு நீங்கள் இப்போ போலீஸார் வந்து விசாரணைக்கு உட்படுத்துவாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் அதை மருந்துன்னு நிரூபிக்க வேணும். மணித்தியால கணக்கில் சரி ஒரு மணி நேரத்துலேயும் முடியும், ரெண்டு மணி நேரத்துலேயும் முடியும், சரி ஆறு மணி நேரம் அஞ்சு மணி நாள் கணக்குலையும் வந்து நீங்கள் விமான நிலையத்தில் வந்து உங்களை நிரூபிப்பதற்காக காத்திருக்க வேண்டிய ஒரு விஷயமும் வந்து இருக்கிறது. இது வந்து ஒரு சகோதரர் ஒருவர் வந்து பகிர்ந்த விஷயம்தான். அதை வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த விஷயங்களை நீங்கள் உங்களுடைய நண்பர்களோடு முடிஞ்சவரை பகிர்ந்து கொள்ளுங்கள். இலங்கைக்கு போபவர்கள் வந்து இனி வருகின்ற காலங்களில் கொஞ்சம் இந்த போதை அழித்து இலங்கையில் வந்து போதைப் பொருள் இல்லாமல் பண்ணுகின்ற வரைக்கும் இந்த பிரச்சனை நிச்சயமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த வீடியோக்கள் பயனுள்ளதாக இருந்தால் எனக்கு வந்து கொமெண்டில் உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்துக் கொள்ளுங்கள். நன்றி.